ஜொஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேயராக இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு நாள். அமெரிக்க வரலாற்றில் ஒரு முஸ்லீம் மேயர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவது மிக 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 அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் உலகம் முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிராக காய்களை அமெரிக்கா நகர்த்தி வரும் இந்த நிலையில் நியூயார்க்குடைய மேயராக ஜொஹ்ரான் மம்தானி வந்திருப்பது மிக மிக அருமையான ஒரு முன்னெடுப்பு. இவருடைய தந்தையார் குஜராத் சேர்ந்தவர், தாயார் மீரா நாயர். அவங்க கேரளான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மிகப்பெரிய டைரக்டர், ஃபிலிம் டைரக்டர், அதாவது நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் அவங்க போய் இந்த விருது வாங்கும் நிகழ்ச்சியில் ந சந்திக்கும் போது தான் ஜொஹ்ரானோட தகப்பனாரை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே அன்பு மலருது. அவங்க அங்கே கல்யாணம் திருமணம் முடிக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்து மதத்தில் தான் இருக்கிறாங்க, அவர் முஸ்லீம் மதத்தில் தான் இருக்கிறார். ஆனால் பையன் வந்து முஸ்லீமாக வளர்றாப்புல. அந்த வகையில் நம்ம இந்தியாவுக்கு மிக நெருக்கமானவர். ஆனாலும் இந்த இந்திய ஊடகங்கள் வந்து இதை அப்படியே மறைச்சு இவரை வந்து நம்ம இந்தியன்னு காமிக்காமலே வந்து நடத்தி கொண்டு போனாங்க. அதே மாதிரி ட்ரம்ப்பு பயங்கரமாக எதிர்த்தார். என்ன சொல்கிறாருனாக்க, நியூயார்க்கு மேயரானால் நான் உனக்கு நிதியை நிறுத்துவேன் அப்படிங்கிற டைரெக்டாக. ஆனால் இந்த அதிகாரம் ட்ரம்ப்புக்கு கிடையாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதற்கான ஒரு குழு இருக்குதுங்க. அந்த குழு தான் நிர்ணயிக்கும். அந்த குழு நிர்ணயிக்கிற ப பரிந்துரைக்கிறது அந்த அந்தபடி தான் வந்து நிதிகள்லாம் ஒவ்வொரு மா மா மாநிலத்துக்கும் போகும். அந்த வகையில் நீ இவருக்கு எந்த ஒரு இவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்பு அந்த வகையை பார்த்தாக்க ட்ரம்ப்பு. அதனால் இவர் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணது அவருக்கு இன்னும் வந்து அதிகமான ஆதரவு கொடுத்துருக்குது. அவரை நம்ம வாழ்த்தி வரவேற்போம்.
الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
May Allah bless you and make you happy.
வெற்றி பெற்றவுடன் அவரோட ஆதரவாளர்கள் அவரை சு புடை சூழ்ந்து குர்ஆனுடைய தோற்றுவாய் என்ன திருமறை தோற்றுவாய் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் அந்த வசனத்தை ஓதி அவருடைய அரசியல் வாழ்வை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லா மதத்தவர்களையும் நீதமாக நடத்தி அந்த அவர் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நல்லபடியாக கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்கணமாக அவர் நடக்கணும். எல்லா மதத்தையும் ச சரிசமமாக நடத்தி நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியில் பயணிக்க நாமும் பிரார்த்திப்போம். அமெரிக்க மக்களுக்கும் வாழ்த்துக்கள்.